Hi, welcome to Minsoon Malabar. Today I will show you how to create freedom. Um, welcome, I'm Dr. Archuna. Member of Parliament from Jeff from Sri Lanka. Um a lot of news for an in and

ஸோ நான் உண்மையாக வேண்டிய போனது என்னென்றால் அந்த ஒரு நூற்றி எழுபது பிள்ளைகளுக்கு இதில் நீங்கள் புலத்திலேருந்தும் எல்லாத்திலேருந்தும் கிணறு பார்த்து கொண்டிருப்பீங்க நூற்றி எண்பது பேருக்கு அது சின்ன படிகள் எல்லோரும் மாதிரி பண்ணி பிள்ளை ஊட்டியோட நூற்றி எழுபது நூற்றி எண்பது பேருக்கு டாக்டர் சத்யமூர்த்திக்கு லேபலோ தெரியாது நினைக்கிறேன் நான் படிப்பிக்கிறேன் லேபலோ மூன்று வருஷம் வந்து தொண்டர் அடி சுகாதார தொண்டர் அடிப்படையில் ஹாஸ்பிட்டலில் என்ன அக்ரிமெண்டில் எல்லாம் தோன்றும் தெரியாது பட் மூன்று வருஷம் வந்து நலம்புரி சங்கத்தால வேலை கொடுக்குறன் என்று சொல்லி வச்சிருந்திருக்கிறார் அது பிறகு கெட்டடியில அவர் எல்லாரும் எல்லாம் விட்டு போகும் மேபி லேபலோ தெரியாது மேபி வந்து அது என்னென்னால் டாக்டர் சத்யமூர்த்தி அவர்கள் வந்து மதிப்புக்குரிய வைத்தியர் தேசத்தின் மகுடம் டாக்டர் சத்யமூர்த்தி அவர்கள் வந்து மஹிந்த அரசாங்கம் இருக்கைகளில் முள்ளிவாய்க்கால் படுகொலை சம்பந்தமாக நான்காம் ஆடிக்கு அழைக்கப்பட்ட பின்னர் ரெண்டாயிரத்தி ஒன்பது பத்தாம் ஆண்டுகளிலே வைத்தியால வைத்தியசாலை அத்தியட்சராக வந்து அதற்கு பிறகு மஹிந்த அரசாங்கத்தின் கேபினெட்டால் மினிஸ்டர்ஸ் கேபினட் ஆஃப் மினிஸ்டர்ஸால் ஆல என் போஸ்ட்ர்ட்ட அவருக்கு அன்பளிப்பாக கொடுக்கப்பட்டது அந்த என்போஸ்ட் என்று என்னென்றால் சாகம் வரைக்கும் அறுபது வயசு வரைக்கும் ரிட்டையர் பண்ணும் வரைக்கும் அவர் அங்கே நிர்வாகியாக இருக்கலாம் யாரையும் அவரை மாற்றிடலாது என் போஸ்ட்டில் இருக்க ஸோ அது வந்து எங்களுடைய தேசத்தின் மாவுடம் வந்துக்கிறோம் நேர்மைக்கு மாவுடம் சத்தியமுத்தி அவர்களுக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது ஸோ அப்படி கொடுக்கப்பட்டிருக்கிற சந்தர்ப்பத்தில் வந்து அவர் ஒரு அங்கே ஒரு பியூரோட்டிக் பியூரோக்ராட்டிக் மேனேஜராக அதாவது வந்து ஏற்கனவே நடைபெற்ற குற்றங்களின் போது குற்றவாளிகள் சரியான முறையில் தண்டிக்கப்படவில்லை எனவும் அவ்வாறு சரியான முறையில் தண்டிக்கப்பட்டிருந்தால் இவ்வாறு குற்றச்செயல்கள் தொடர்ந்து இடம்பெறாது எனவும் மக்கள் தெரிவித்திருக்கின்றார்கள் வடமாகாண சுகாதார சேவை திணைக்கிழமும்

அஸ் ஃபார் எஸ் டு மை நாலேஜ் ஈஸ் அன் ஆக்டிங் ஆக்டிங் கன்சல்டென்ட் இஸ் ஒரு கன்சல்டென்ட் ஸோ ஐயா அவர்கள் இன்று நான் காலை ஒன்பது மணி போல் வைத்தியசாலைக்கு என்னுடைய சட்டத்திறனையோடு என்னுடைய சட்டத்திறனையோடு நாங்கள் இன்றைக்கு வைத்தியசாலை எனக்கு இப்போ ஒரு கிட்டத்தட்ட மூன்று நாள் நாளாக முதன் முதல் முதல் நாள் பாராளுமன்ற அமர்வின் போது சம்மந்தப்பட்ட நூற்றி எழுவது தொண்டர் அடிப்படையில் எடுக்கப்பட்ட அவர் வந்து இங்கே மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெல்த்துக்கு போயிருக்கில்ல எனக்கு கோட் வந்தது இப்போ நான் சொன்னால் நான் வந்து பார்க்குறேன்னு சொல்லி இப்போ ரெண்டு தொடர்ந்து கோட் வந்துடுறது நான் சொன்னேன் எனக்கு நீங்கள் ரெண்டு பேரில் லெட்டர் நளித்தாகணும்னு சொல்லி அவர் லெட்டர் நளுத்தந்தது ஸோ அந்த லெட்டரை எடுத்துக்கொண்டு வணக்கம் வணக்கம் ஓகே சார் சோமா இது சோமா இருக்கா சார் நன்றி நன்றி இந்த சார் வா சலாம் வலைக்கியூம்

என்னுடைய சட்டத்திறனையோடு தான் நாங்கள் அங்கே போனாங்க போயிக்குள்ள அவர் வந்து அவருடைய அந்த வளமையான அடியாட்கள் கொஞ்சம் பிரிக்கணும் செக்யூரிட்டி மேர் இப்போ செக்யூரிட்டிமேரப்பண்ண கூப்பிட்டு தன்னோட அனுமதி எடுத்து எல்லாம் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கிறேன் ஸோ தன்னோட அனுமதி எடுத்து போட்டு தான் வைத்தியசாலைக்கு சாதிக்கு வரும் அ மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் நான் யார்டையும் அனுமதி எடுக்கவே இல்லை செகண்ட் திங் இஸ் நான் அங்கே ஒரு கிளினிக்கல் இதையும் டிஸ்டர்ப் பண்ணிக்கலாம் நேராக டிரெக்டர்ட் ஆயிட்டு தான் போனேன் ஸோ நான் போய் கேட்டேன் இது சம்மந்தமாக உங்களுக்கு பதில் தர ஏலுமா இல்லை நான் பாராளுமன்றத்திலேயோ அல்லது டிஸ்ட்ரிக்ட் கோஆர்டினேட்டிங் கமிட்டி மீட்டிங் கேட்ட போது இல்லை உமாக்கு சொல்ல வேண்டிய தேவையில்லை நான் உண்மை மாதிரி ஆயிரம் எம்பிமாரை கண்டிருக்கிறேன் ஆயிரம் மினிஸ்டர் மாதிரி இப்போ இப்போ இருக்கிற எங்களுடைய மினிஸ்டர் இந்த பேர் மீன்பிடி வளத்துறை அமைச்சர் கூட என்னுடைய கையால் தான் எல்லாம் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கிறேன் பார்லிமெண்ட்ல போடுவோம் என்னுடைய கையால் தான் அதில் அதனால் நீங்கள் மினிஸ்டரோட போய் கதையும் அங்கட சுகாதார அமைச்சரோட போய் கதையும் போலீஸ்ல வழக்க போடும் அப்படி இப்படி என்று ஸோ எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கிறேன் இப்போ இங்கிலீஷும் தெரியாது சிங்கள வர ஒரு டன்னு தெரியாது தமிழையும் படிவாக்க அதுக்கு தெரியாது கொஞ்சம் பத பதட்டமா இருந்தது எல்லாத்தையுமே ரெக்கார்ட் பண்ணிருக்கு பதிமூணாம் தேதி டிஸ்ட்ரிக்ட் கோஆர்டினேட் கமிட்டி மீட்டிங் இருக்குது பதினேழாம் தேதி பாராளுமன்றத்திட்ட அமர்வு இருக்குது அப்போதான் சொன்ன விஷயம்

ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு அந்த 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 என்டிய கம்யூனிட்டியை பாதிக்கப்படும் முக்கியமாக புலம்பெயர் தமிழர்கள்கிட்ட நான் என்ன சொல்ல வரண்டா நூற்றி எழுபது பேர் ஐயாயிரம் ரூபா சம்பளம் பத்தாயிரம் ரூபா சம்பளத்துக்கு யாழ்ப்பாணத்தில் சாதாரணமாக ஒரு கடையில் போய் சாதாரண மூன்று நாள் சாப்பாடு வேண்டியதுல்லையே எப்படி ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் ரூபா காசு வேணும் ஸோ வேலை செய்து மூன்று வருடங்களில் ஐந்து மாதங்களுக்கு மட்டும்தான் சம்பளம் கொடுக்கப்பட்டிருக்கேன்னு சொல்லி முறையிடப்பட்டிருக்கு நாங்கள் ம்மந்த லேபலும் ஒன்று இல்லாமல் இருக்கு ஸோ ஆறு மாதத்துக்கு மேலே நீங்கள் எம்ப்ளாய் பண்ணி ஒரு ஆளை எம்ப்ளாய் பண்றேன்டா இபிஎஃப் இடிஎஃப் கொடுத்துருக்கோணும் அப்படி கணக்க விஷயம் சம்பந்தப்பட்ட வைத்திய அதிகாரிக்கு தெரியாது நீங்க ஜாழ்ப்பாந்த இருக்கிற எல்லாம் ஓடி அவரோட சப்போர்ட் பண்றதுக்கு தயவு செய்து ஒரு மனச்சாட்சியின்படி ஒரு விஷயத்தை நடந்து கொள்ளும் நான் ஜெயிலுக்கு போனதை பற்றி நான் கவலை இல்லை ஆனால் நாங்கள் ஒரு நூற்றி எழுபது பேர் சாப்பிட ஒரு ஒரு பிள்ளை வந்து சொல்லிச்சு தனக்கு பத்து வயசுல பிள்ளை இருக்காது அம்மா டாக்டர் நான் ஒவ்வொரு நாளும் வேலைக்கு வரணும் எனக்கு சம்பளம் தவற இல்லையா இப்போ நிரந்தர நியமனம் கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கையில் தான் அந்த பிள்ளைகள் வேலை இது ஒன்று இருக்கு ஸோ இது சம்பந்தமாக காத்திரமான நடவடிக்கை எடுக்கப்படும் நான் நினைக்கிறேன் அவர் ஓடி போனவர் போடு போலீஸ் ஸ்டேஷனுக்கு அவருக்கு அவர் அந்த ஆங்க்ரி பேர்ட் படம் பார்த்தீங்கன்னா தெரியாது

அது பிறகு போட்டி போய் போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து இவர் நான் அச்சுறுத்தினு சொல்லல அது தூசணத்தால பேசுறேன்னு சொல்லல ஏன்னா கம்ப்ளீட் ரெக்கார்டு என்னடா இருக்கு அது தவிர இப்போ இருக்கிற அமைச்சர் தண்ட ஆள் தான் என்று சொல்றது வந்து என்பிபி ஒரு இழுக்கு அனுரகுமாருடைய அரசாங்கத்துக்கு வந்து அமைச்சர் ரெண்டு ஆள் தான் என்று சொல்றது வந்து ஒரு இழுக்கு சோ அமைச்சருடையும் இது சம்பந்தமா கதைப்பம் அது தவிர பாராளுமன்றத்திலேயே நீங்கள் எதிர்பார்க்கலாம் சம்பந்தமான விஷயங்களை பாராளுமன்றத்திலே நீங்கள் எதிர்பார்க்கலாம் எனக்கு அதை சொல்லணும் மாதிரி இருந்தது சரியான பிள்ளையான விஷயங்கள் ஸோ பதிமூணாம் தேதி டிஸ்ட்ரிக்ட் கோஆர்டினேட்டிவ் கமிட்டி மீட்டிங் இருக்குது அதில் பார்ப்போம் நாங்கள் என்ன நடக்குது சொல்லி நாங்கள் பார்ப்போம் என்ன நடக்குது அவர் என்ன செய்கிறார்ன்றது பார்ப்போம் தேங்க்யூ ஸோ மச் மற்ற எம்பிமார் மாதிரி இல்லை நாங்கள் கொஞ்சம் வித்தியாசம் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் என் பணி மக்கள் சேவை செய்து கிடப்பதே உயிரில் உடம்பு உடம்புல உயிரிழக்கம் வரைக்கும் எனக்கு வாக்களித்த இருபத்தேழாயிரம் மக்களுக்காக வாக்கு வாக்களித்த வாக்களிக்காத ஆறு லட்சம் மக்களுக்காகவும் வடக்கு கிழக்கு இன்னொரு விஷயத்தை சொல்லணும் எனக்கு மன்னார் ஹாஸ்பிட்டல்ல இருந்து அடிச்சுக்கொண்டிருப்பீங்க வாங்குவோம் வாங்கோன்னு சொல்லி அவங்க பிரச்சனை நடந்து கொண்டு கண்டு ஏனென்றால் சுகாதாரத்துறையை கட்டி எழுப்ப வேணும் என்றதான் என்னுடைய ஆசை ஸோ அந்த நேரத்தில் வந்து சுகாதாரத்துறையில இருக்கிற ஒன்று ரெண்டு பேரால மொத்த சுகாதாரத்துறையும் பாதிக்கப்படுது ஸோ சம்பந்தப்பட்ட ஆக்கல் சம்பந்தமான நடவடிக்கைகளை நாங்கள் எடுக்கலையே என்று சொன்னால் இது ஒரு நாளுமே ஒரு எண்டுக்கு வராது காலங்காலமாக அவர் சேர்த்துட்டார் இவர் சேர்த்துட்டார் அங்கே சேர்த்துட்டார் இங்க சேர்த்தார் டிரான்ஸ்பரண்ட் ஸோ நாங்கள் ஒரு ரிஃபர்மேஷன் ஒன்று அதாவது வந்து இந்த சுகாதாரத்துறையை திருப்பி ஒரு அலசல் வடிவான அலசலை ஆராய்ந்து பிரச்சனையில நாங்கள் தீர்த்து வைக்கலாமான்னு நினைக்கிறேன் அதுக்கு இடையூறான இருக்கிறார்கள் வந்து நாங்கள் மாத்தப்படுவீனமென்று எதிர்பார்க்கிறேன் பார்ப்போம் பாராளுமன்றத்தில் நீங்கள் இது சம்பந்தமான விஷயத்தையும் அதை விட பதிமூணாம் தேதி வெள்ளிக்கிழமை டிஸ்ட்ரிக் கோஆர்டினேட்டிவ் கமிட்டி மீட்டிங்ல இது சம்பந்தமா நீங்க பார்க்கலாம் நன்றி